5 புதிய ஏற்பாட்டு எச்சரிக்கைகள். 3. தேவனுடைய இளைப்பாறுதலில் பிரவேசிக்கத் தவறுவதைக் குறித்த எச்சரிக்கை. எபிரெயர் 4ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். தேவனுடைய இளைப்பாறுதலில் பிரவேசிப்பதற்கு ஏதுவான வாக்குத்தத்தம் நமக்கு உண்டாயிருக்க, உங்களில் ஒருவனும் அதை அடையாமல் பின்வாங்கிப் போனவனாக காணப்படாதபடிக்கு பயந்திருக்கக் கடவோம். கிறிஸ்துவில் தேவனுடைய நித்திய இளைப்பாறுதலும் சமாதானமும் விசுவாசிக்கிற அனைவருக்கும் வாக்கு பண்ணப்பட்டுள்ளது. ஆனால் அவிசுவாசம் இஸ்ரவேலருக்கு நடந்தது போலவே நம்மையும் தகுதியற்றவர்களாக மாற்றிவிடும். இன்று இந்த வாக்குறுதியை பரிசுத்தம், பயபக்தி மற்றும் விசுவாசத்துடன் அணுகுங்கள். நம்முடைய சொந்த பலத்தில் பாடுபடுவது சோர்வுக்கு வழிவகுக்கிறது. ஆனால் உண்மையான இளைப்பாறுதல் கிறிஸ்து சிலுவையில் நிறைவேற்றி முடித்த மீட்பின் செயல்களை நம்புவதன் மூலம் வருகிறது. விசுவாசத்தின் மூலம் கிடைக்கும் இளைப்பாறுதலை இருதயக் கடினம் உங்களிடமிருந்து பறிக்க அனுமதிக்காதீர்கள். ஜெபம். அன்புள்ள பரலோக பிதாவே, கிறிஸ்துவுக்குள் இளைப்பாறுதலின் வாக்குறுதி அளித்ததற்காக உமக்கு நன்றி. விசுவாசத்தினால் முழுமையாக உமது இளைப்பாறுதலில் பிரவேசிக்க எங்களுக்கு உதவி செய்யும். இன்று உமது சமாதானத்தை எங்களுக்குத் தாரும். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.